காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நூற்று அறுபத்தி இரண்டு. பிக்ஷாச்சாரியம். ரொம்பவும் உசந்த முறை பண எண்ணமே இல்லாமல் நடக்கிற குருகுல கல்விதான். பரம தியாகிகளாக வயிற்றை கட்டி வாயை கட்டி வாழ தயாராக வித்தை பிரச்சாரமாக வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் போதிக்கிறவர்கள் நடத்தும் குருகுலத்துக்கு எதுவும் ஈடாகாது. இப்படிப்பட்டவரின் அறிவு விசேஷத்துடன் மனசு விசேஷமும் சேர்வதால் அப்போதுதான் சிஷ்யர்களுக்கு மிகவும் உயர்ந்த வித்யா விலாசம் உண்டாகும். ஆனால் இவன் வயிற்றை கட்டிக்கொண்டாலும் சிஷ்யனாக இருக்கிற இளவயசுக்காரனின் வயிறு கா வாடப்படாதே. அத்தியனம் செய்த பிராமணன் என்றால் நிச்சயமாக அவனுக்கு மானியமாக சொத்து இருக்கும் என்று பழங்கால நிலை இப்போது இல்லையே. தனக்கே ததிங்கனத்தோம் போடுகிற வேத பண்டிதர் சிஷ்யனை வேறு எப்படி பராமரிப்பார்? இங்கேதான் சிஷ்யனின் பிக்ஷாச்சாரியம் கை கொடுக்கிறது. அவன் பிக்ஷை எடுத்தே தன்னுடைய பாட்டை கவனித்து கொண்டு விட வேண்டும். அது மட்டுமில்லை, தனக்காக நாலு வீட்டுக்கு போய் பிக்ஷை கேட்க வேண்டுமென்றால் வாத்தியாருக்காக இன்னும் நாலு வீட்டுக்கு போக வேண்டும். முன்னேயே சொன்ன மாதிரி அவருக்கு பக்குவமான ஆகாரம் பிக்ஷையாக கிடைக்க கூடாது. ஆகையால் அவருக்கானதை அரிசி, பருப்பு, காய்கறி என்று வாங்கி வர வேண்டும். கல்வி அளிப்பது ஒன்றே நோக்கமாயிருக்கிற தியாகி வாத்தியாரை போல கல்வி பெறுவது ஒன்றே நோக்கமாய் இருக்கிற தியாகி மாணவன்தான் இப்படி பிக்ஷாச்சரியம் செய்து குருகுலவாசம் செய்வான்.